Hello cinema Bogan viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அனிமே அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி நம்ம ஒரு படத்தோடைய அரசியல் களத்தை தான் பார்க்க போகிறோம். ஆமாம், இப்போது தமிழ்நாட்டில் Bison அப்படின்ற ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே சமூக வலைத்தளங்களில் மிக மிகப்பெரிய ஒரு கான்வர்சேஷன் டெவலப் ஆச்சு. Mari Selvaraj ஓட படம் அப்படின்னாலே ஒரு பர்டிகுலர் சமூகத்தை பற்றின ஒரு படமாக தான் இருக்கும். அவங்க எப்படி ஒடுக்கப்படுறாங்க, அது மட்டும் இல்லாமல் பொதுவெளியில் நிறைய பேர் எங்களுடைய சமூகத்தை இவங்க வந்து ரொம்ப வில்லனாக காமிக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி காமிக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய பேர் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவரோட முதல் படமான Pariyerum Perumal மிகப்பெரிய பேசுபொருளாக ஆச்சு. அதுக்கப்புறம் அது அவர் தனுஷ் கூட Karnan அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். Karnan படம் வந்ததுக்கப்புறம் ஒரு சமூகத்தை வன்முறையாளர்களாக காமிக்கிறாரு, இன்னொரு சமூகத்தை அப்பாவிகளாக காமிக்கிறாரு. இதனால தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சமூகத்துல ஒரு குழப்பம் ஏற்படுது, இதனால நிறைய பேர் பிரிவினைகள் ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த காலகட்டத்துல தான் இப்போ அவர் சமீபத்துல துருவ வச்சு Bison காளமாடன் அப்படின்ற ஒரு படத்தை இயக்கியிருக்காரு. சரி, இந்த படத்தோட விமர்சனத்தை தாண்டி இந்த படத்தோட அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட அரசியல் எதை பத்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்ல ஒரு அழகான வார்த்தை இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது சமூகத்துல ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பிரிச்சடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் இந்த கதை டீல் பண்ணுது. நீங்க எல்லாருமே சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட காலேஜ் படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் படிச்சிருப்பீங்க, அப்புறம் வேலைக்கும் போயிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு நல்ல ஒரு கல்வி கிடைச்சதா, நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் ஒரு சில பேருக்கு கிடைச்சிருக்கும், ஒரு சில பேருக்கு கிடைக்காமலும் போயிருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் வந்து மெரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. மெரிட் அப்படின்னா என்னன்னா, உன்னோட திறமைக்கு தான்ப்பா உனக்கு வந்து சலுகை கிடைக்கும், உன்னோட திறமைக்கு தான்ப்பா பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் மெரிட்டையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, அதுதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதை தான் இந்த களம் வந்து டீல் பண்ணியிருக்கு. இந்த படத்தில் துருவ் அப்படின்ற ஒருத்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கபடி பிளேயர். இந்த கபடி பிளேயர் எங்க வாழ்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமத்துல வாழ்றாரு. இந்த கிராமத்துல ஒரு பர்டிகுலர் சமூகமான மக்கள் வந்து மிகப்பெரிய வன்முறை சந்திக்கப்பட்டிருக்காங்க. இரண்டு பிரிவுகளுக்கான சண்டை நடக்குது. அந்த சண்டையில இன்வால்வ் ஆகி அவங்களோட வாழ்க்கையும் அவங்களோட ஃபியூச்சரையும் கேள்விக்குறியா மாற்றி வச்சிருக்காங்க. ஒரு சிம்பிளா நடக்கிற விஷயம் கூட இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒருத்தருடைய கனவை அழிக்கிற லெவலுக்கு பெருசா இருக்கு, ஒருத்தருடைய முன்னேற்றத்தை அழிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பெருசா இருக்கு, அதை தான் இந்த கதை டீல் பண்ணியிருக்கு. இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் சொல்லுவாங்க என்னன்னா எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி கதை எடுத்திருக்காரு, இதே மாதிரி கதை எடுத்திருக்காரு அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது முன்னாடி இருந்த கதையை விட ஒரு மிகப்பெரிய மாறுபெற்ற கதை. இந்த கதையில இயக்குனர் பண்ண ஒரு மிகப்பெரிய புத்திசாலித்தனம் என்ன தெரியுங்களா? நம்ம காலப்போக்கில் ஒரு கான்வர்சேஷன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இதுக்கு எப்படி சொல்கிறது, ரிசர்வேஷன் வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரு சிம்பிளாக ஒரு பதில் சொல்லியிருப்பார். அதாவது நீங்கள் வந்து எல்லாருமே காலேஜ் படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் படிச்சிருப்பீங்க. நீங்கள் காலேஜ் படிக்கும் போது ஏதோ ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணிட்டு கிளாஸ் ரூமில் போய் உட்காந்துருப்பீங்க. நீங்கள் கிளாஸ் ரூமில் போய் உட்காந்ததுக்கப்புறம் தான் அந்த கோர்ஸ் எதை சொல்லித்தரப்போகுது, இந்த கோர்ஸ் படிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன வேலை கிடைக்கும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதே காலேஜில் அதே கிளாஸ் ரூமில் உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோர்ஸோடைய வேல்யூ என்ன, இதை படிச்சுட்டு நான் இதுக்கப்புறம் இதை படிப்பேன், இதை படித்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, அங்கே நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு ஒரு சில பேர் இருந்திருப்பாங்க. நீங்கள் நிறைய எஃபர்ட் போட்டு படிச்சிருப்பீங்க. அதாவது உங்கள் வீட்டில் பண கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஒரு சில பேர் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பஸ் ஏறி வந்து படிச்சிருந்திருக்கலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் ஒருத்தர் இருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண தேவையில்ல, ஹாஸ்டலில் வந்து தங்கி படிச்சிருப்பாங்க. அவங்க வீட்டில் பண கஷ்டம் எதுவும் இருந்திருக்காது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி நடக்குது, அதுதான் செமஸ்டர் எக்ஸாம். இந்த செமஸ்டர் எக்ஸாமில் யார் அதிகமாக மார்க் எடுப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சரி, மார்க்கை கூட விடுங்க, இந்த செமஸ்டர் எக்ஸாமில் யார் அதிகமாக எஃபர்ட் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கிற ஒருத்தர் மற்றவங்களை காட்டிலும் மிகப்பெரிய எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். அவங்களுடைய சாப்பாடு முதற்கொண்டு அவங்க கிளம்பி வரதா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கிற ஸ்டடி மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். அவங்க வீட்டில் நிறைய பண கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், அவங்க பக்கத்துலேயே காரில் வந்துட்டு போகலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் சமூகத்தில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு கனவோட விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருமே ஒரு கூகுள் கம்பெனியில் வேலைக்கு போகணும். ஆனால் இதில் யார் அதிகமாக எஃபர்ட் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவாக இருக்கிறவங்க மட்டும்தான் அதிகமான எஃபர்ட் போடணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவாக இருக்கவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராடி போராடி ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணி மேலே வந்து ஜெயிப்பான். அப்படி ஜெயிச்சு வர்றான் பார்த்தீங்கன்னா ஒருத்தன், அவன் நூற்றுல ஒருத்தரா இல்லை ரெண்டு பேராக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஈஸியாக கிடைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஈஸியாக மேலே வந்துடுவாங்க. இதுதான் இந்த படம் டீல் பண்ணியிருக்கு. இதுதான் இது பேச அரசியலும் கூட. அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்லியிருப்பார், உங்களுக்கு சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒன்று வேணும்னா இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சரிசமமாக கிடைக்கணும். சரிசமம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஈக்குவலான அமௌண்ட்டு கிடையாது. யார் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடணுமோ, யார் ரொம்ப தூரமாக ஓடணுமோ அவங்களுக்கு முன்னாடியே ரேஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைம் கொடுங்க. இல்லைன்னா அவங்க ரேஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிக நேரம் கொடுங்க. அதுதான் இன்றைக்கி ரிசர்வேஷன் ஆகும், கட் ஆஃப் ஆகவும் இருக்குது. நிறைய பேர் சிம்பிளாக சொல்லுவாங்க, இந்த எக்ஸாமில் இந்த பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால அவங்க ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒருத்தன் ஈஸியாக ஏசி ரூமில் லைட் போட்டு படித்து நூறு மார்க் எடுப்பான். இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு கழனி வேலை செஞ்சு ஒரு எண்பது மார்க் எடுப்பான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இதுதான் கட் ஆஃபையும் டிட்டர்மைன் பண்ணுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டீல் பண்ணுது. இந்த படத்தை வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. எஸ்பெஷலி கிட்டானோட அப்பா கேரக்டர் பசுபதி நடிச்சிருப்பார். இவரோட கேரக்டர் எந்த மாதிரி ஒரு கேரக்டர்னா, கிட்டான் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அவனுக்கு கபடினா ரொம்ப பிடிக்கும். கபடியை தாண்டி அவன் எதுவுமே யோசிக்க மாட்டான். அப்படிப்பட்ட அந்த கபடி அவனையும் மீறி அவன் கையை விட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கு அவன் காரணமாக இருக்க மாட்டான், அவனை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் காரணமாக இருக்கும். இதனால் அவன் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ரொம்ப டிமோட்டிவேட் ஆகி நான் வந்து இனிமேட்டு கபடி ஆட மாட்டேன் அப்படின்ற லெவலுக்கு போயிடுவான். எல்லாரும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் கனவுகளை துரத்திக்கிட்டு வந்துருப்பீங்க. ஆனால் அந்த கனவுகள் அப்படின்றது ஒரு எஃபர்ட் போட்டு போட்டு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா சோர்ந்து போயிடுவீங்க. அப்படி சோர்ந்து போகும்போது உங்களுக்கு தூக்கி கொடுக்க ஒருத்தர் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து ஈஸியாக கடந்து வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் பசுபதியோட கேரக்டர், அதாவது கிட்டானோட அப்பா கேரக்டர். எப்போ எப்போல்லாம் அவன் பையன் தோண்ட போகிறானோ அப்பப்போல்லாம் தூக்கி விடுறாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தோட முக்கியமான ஒரு கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசான், அதாவது கிட்டானோடைய பிடி வாத்தியார். இந்த பிடி வாத்தியார் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டானோடைய கபடியோட திறமையை சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ணி இவனுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் உதவி பண்ணது இல்லாமல் கிட்டானை ஜெயிக்கவும் வைப்பார்.
கபடின்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன?
இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டானுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிது. ஒன்று அவங்க அப்பா மூலியமாகவும், இன்னொன்று பிடி வாத்தியார் மூலியமும். சமூகத்தில் நிறைய பேருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. வெறும் கனவுகளை மட்டும் மைண்டில் சுமந்துக்கிட்டு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடைக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் முக்கியமாக பேசப்படுற ஒரு கதைக்களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த உலகத்தில் பிறந்துட்டேன், எனக்குன்னு ஒரு சில ஆசை ஆசைகள் இருக்கும், அந்த ஆசையை துரத்தி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்னையும் மீறி இந்த சுற்றி இருக்கிற நிறைய சூழ்நிலைகள் என்னை வந்து பிடிச்சி இழுக்கும். அதுதான் இந்த கதைக்களம். கிட்டான் வந்து பார்த்தீங்கன்னா கபடி விளையாடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறான். சின்ன சின்ன அவன் பிறக்கிறதுக்கு முன்னாலே நடந்த எதுன்னே தெரியாத பகைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட காலை பிடிச்சி இழுக்குது. இதனால் கிட்டானால் தொடர்ந்து ஓடவே முடியல. அதையும் ஓடி நம்ம கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட உந்துதலோட சப்போர்ட்டோட அவன் போய் ஜெயிச்சுட்டும் வரான். இதுதான் இந்த கதை. இந்த கதையில எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ற ஒரு விஷயம், எதுவும் பேசப்படாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டானோட லவ் ஸ்டோரி. கிட்டான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை லவ் பண்றான். ஆனால் இதில் என்ன சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டானுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த பொண்ணு கிடைக்காதோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் போயிடுது. கிட்டானால் அந்த பொண்ணு எனக்கு வேணும்னு சொல்ல முடியல, அந்த பொண்ணுக்காக கிளம்பியும் போக முடியல. இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேர் கனவுகளை சுமந்துட்டு இருப்பாங்க.
ஒரு டைலமால இருப்பாங்க. எனக்கு வந்து என்னோட கனவு முக்கியமா, என்னோட வாழ்க்கை முக்கியமா அப்படின்னு. அதாவது கனவுகளுக்காக வாழ்க்கையை தொலைச்ச நிறைய பேர் இருக்காங்க, வாழ்க்கைக்காக கனவுகள் தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த டைலமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதைக்களம் ஹேண்டில் பண்ணுது. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டான் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் வின் பண்றான் அப்படின்னு கேட்பாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறம் கிட்டானை எதிர்த்தவங்க எல்லாருமே என்னுடைய கிட்டான் அப்படின்ற ஒரு லெவலுக்கு பேச ஆரம்பிப்பாங்க. அவனை எல்லாரும் ஏத்துப்பாங்க. இவ்வளோ போராட்டத்துக்கு கூட இல்லாதவங்க எல்லாருமே அவன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற லெவலுக்கு போவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சமூக நிலவரம். ஒருத்தன் போராடுவான், பயங்கரமாக போராடுவான். ஆனால் அப்படி போராடிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு வர ஹெல்ப்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதுவே ஒருத்தன் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருந்தான்னா அவனோட போராட்டம் அப்படிங்கிறது நம்ம நினச்சி கூட பார்க்காத லெவலுக்கு இருக்கும். அதே மாதிரி தான் கிட்டானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தாண்டி வின் பண்ணி காமிக்கிறான். கிட்டத்தட்ட இந்த நாட்டில் கோடிக்கணக்கான கிட்டான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ட்ரீமை நோக்கி ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது, ஒரு சிலர் பேருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. சரி, இந்த படத்தோடைய பாலிடிக்ஸை பற்றி பேசியாச்சு. இந்த படம் அப்படின்றது நான் பார்த்தது வரைக்கும் எனக்கு என்ன ஃபீல் கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mari Selvaraj ஓட கதைக்களம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். லிட்ரலி Mari Selvaraj தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இவர் இந்த மாதிரி தான் படம் எடுக்க போறாரு அப்படின்னு தெரியும். ஏன் அவரும் சொல்லியிருக்காரு, நான் இந்த மாதிரி தான் படமே எடுக்க போறேன் அப்படின்னு. அப்படி இருந்தாலும் Mari Selvaraj என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. அதாவது முன்னாடி பார்த்ததை விட இது என்ன புதுசா இருக்கே அப்படின்ற மாதிரி. இந்த படம் எந்த இடத்துலையும் ஒரு லேகும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் Mari Selvaraj ஓடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கதைக்களம், ரெண்டு மூணு பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். கிட்டான் வந்து ஒவ்வொரு பீரியட் நான் ஒவ்வொரு எப்படி கஷ்டப்பட்டு இந்த மேலத்துக்கு வந்தேன் அப்படின்றத யோசித்து பார்க்கறது தான் இந்த படம். இது யோசித்து பார்த்தது மட்டும் இல்லாமல் கிட்டானுடைய வலியை வந்து இங்கே பார்க்குற ஆடியன்ஸுக்கும் நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறத Mari Selvaraj ரொம்ப ஈஸியாக கையாண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Mari Selvaraj ஓடைய மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்து கதைகள். இப்போ நிறைய திரைப்படங்கள் வந்துடுச்சு. இது லிட்ரலி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டுக்கு ஏற்ற கதையாக இருக்கும். நம்ம இதை பற்றி பேசணும், ஓகே, ஒரு அழகாக வந்து கிளைமேக்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு கருத்து வச்சிடலாம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு பாரதி ராஜா படத்தில் அந்த கிராமத்து வாசனை இருக்கும். அதே வாசனை தான் வந்து பார்த்தீங்கன்னா Mari Selvaraj கதையிலையும் இருக்குது. நீங்கள் வாழை படம் எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து Karnan எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து இப்போ வந்து அந்த Bison படமும் கூட எடுத்துக்கோங்களேன். இந்த கிராமத்து மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அதுக்குள்ளே போய் நம்ம பார்க்குற மாதிரி இந்த படத்தை எடுத்து வச்சிருப்பாரு. இந்த படத்தில் கேரக்டர்ஸ் எல்லாருமே திருநெல்வேலி பாஷை பேசுவாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்ம அதை பார்க்கும்போது இது ஏதோ ஒரு நெல்லை பாஷை மாதிரியே தெரியாது, நம்ம கிட்டேயே அவங்க பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த டைலாக்ஸ் எல்லாமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல நடந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் காஸ்டிங்கும் அவங்களோட கேரக்டர் ஹேண்டில் பண்ண விதம். இந்த படத்தில் யாருமே வில்லன் கிடையாதுங்க, சீரியஸாக சொல்கிறேன். இந்த படம் எதை பற்றி டீல் பண்ணுதுன்னா, ஒருத்தன் எப்படி போராடி மேலே வரான், அதுக்கு எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணால் அவன் வந்து எப்படி வந்து ஈஸியாக மேலே வரலாம், உதவி பண்ணாத பட்சத்தில் எப்படி அவன் அழிஞ்சு போகலாம் அப்படின்றது தான் இந்த கதை டீல் பண்ணுது. இந்த படத்தில் இருக்கிற அமீர் கேரக்டராக இருக்கட்டும், லால் கேரக்டராக இருக்கட்டும், ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் எல்லாருமே கிட்டானுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இந்த ஹெல்ப் பண்ணதுனால கிட்டானோட கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் மேலே போய் இந்தியா டீமில் விளையாடுற அளவுக்கு ஒரு பொசிஷன் அடைஞ்சிருவான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிறைய விஷயம் லேயர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய ஹெல்ப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கிட்டானு கிடைச்சதுனால கிட்டான் மேலே வந்துட்டான். ஆனால் கிடைக்காத நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட வழியை புரிய வைக்கிறதுக்காக தான் Mari Selvaraj இந்த படம் எடுத்திருக்காரு. இந்த வழியை வந்து எப்படி புரிய வச்சிருக்காருன்னா, கபடி அப்படின்ற ஒரு கதைக்களம். இந்த கபடி களத்துல இறங்கி ஒருத்தன் கபடி விளையாடுறான். இந்த கபடி அப்படிங்கிறது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வேற மாதிரி இருக்கும். ஒருத்தன் வந்து போய் பெரிய பணம் சம்பாதிச்சு வரணும்னு நினைப்பான், ஒருத்தன் பெரிய கார் வாங்கணும்னு நினைப்பான். எல்லாருமே வந்து அவங்களுடைய இந்த கனவுக்காக கபடி விளையாடிக்கிட்டே இருக்காங்க. இந்த கனவை வந்து ஒரு சில பேர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, இல்லைன்னா தன்னைத்தானுமே நம்மளால முடியாது அப்படின்னு விட்டுட்டும் வராங்க. இந்த கதைக்களம் தான், இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப விளக்குது. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது கிடைக்காது. கிடைச்சி மேலே வர்றவங்களை ஈஸியாக வந்து உதாசீனப்படுத்திடாதீங்க, அவங்கள நீ இப்படி தானே வந்த அப்படின்னு கேட்டுறாதீங்க அப்படின்ற பதில தான் இந்த கதையும் சொல்லுது. இப்போ நாம் வந்து Bison படத்தோட என்னுடைய பொலிட்டிக்கல் வியூவை பார்த்தோம். நீங்கள் இந்த படம் கண்டிப்பாக பாருங்க. எந்த ஒரு இவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க அப்படி சொல்கிறாங்க இப்படி தான் இருக்கும் அப்படின்னு என்ற ஒரு தோட்டம் வைக்காதீங்க. ஒருத்தன் எப்படி கஷ்டப்பட்டு மேலே வந்து வின் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் ரசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டு மேலே வந்தீங்க, எல்லாருமே ஒரு போராட்டத்தை கடந்து தான் வந்திருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே போராட்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. உங்கள் போராட்டம் வின் பண்ணுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே cinema bogan வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணுங்கள்.